சேலம் குகை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு முன்னூற்று எழுபத்தெட்டு மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். சேலம் நான்கு ரோடு அருகே உள்ள கோவிந்தகவுண்டர் தோட்டம் மார்க்கப்பந்து சாலையில் புதிதாக டாஸ்மாக் கடை திறப்பதற்கு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட செயலாளர் பிரசாந்த் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து கடையை திறக்கக்கூடாது என மனு அளித்தனர். பெரியார் பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கு இடையேயான ஆடவர் கைப்பந்து இறுதிப் போட்டி இன்று ஏவிஎஸ் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் இருபத்து நான்கு அணிகள் கலந்து கொண்ட நிலையில் சேலம் ஏவிஎஸ் கலைக்கல்லூரி சிறப்பாக விளையாடி முதலிடம் பிடித்து கோப்பையை வென்றது. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் ரா மகிழ்நன், அரசு உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். உலக இசை தினவிழா கலை பண்பாட்டு துறையின் சேலம் மாவட்ட இசைப்பள்ளியின் சார்பில் ஏவிஆர் மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு இசைக் கலைஞர்கள் தவில், மத்தளம், நாதஸ்வரம், வீணை ஆகியவற்றை இசைத்து பார்வையாளர்களை மகிழ வைத்தனர். சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சித்த மருத்துவ பிரிவுக்கு கூடுதல் கட்டிடத்திற்கான பணியினை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் இன்று தொடங்கி வைத்தார். சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் மூலம் கட்டப்பட உள்ளது. சேலம் எருமாபாளையம் பகுதியைச் சேர்ந்த எல்ஐசி முகவர் காசி என்பவர் சன்னியாசிகுண்டு பிரதான சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தபோது மோட்டார் சைக்கிளில் வந்த மர்ம நபர்கள் இரண்டு பேர் தனது செல்போனை பிடுங்கிக் கொண்டு சென்றதாக கிச்சிப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் கிச்சிப்பாளையம் போலீசார் மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டு வங்களாதேஷ் இந்தியா இடையேயான போரில் இந்தியா வெற்றி பெற்றது. இதனை முன்னிட்டு ஆண்டுதோறும் இந்த நாளை இராணுவத்தினர் சிறப்பு தினமாக கொண்டாடி வருகின்றனர். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள தியாகிகள் நினைவு தூணுக்கு மாவட்ட மாநகர காங்கிரஸ் கட்சியினர் மலர்தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சங்ககிரி அசிராமணி பேரூராட்சியில் உள்ள சரபங்கா நதி இலுப்பைக்காடு அருகே பாலம் அமைக்க பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்தும் நிறைவேற்றாததால் அப்பகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஒன்று கூடி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் மனுக்களுடன் முற்றுகையிட்டனர்.
தாரமங்கலத்தைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை வந்து பல ஆண்டுகாலமாக பொது கழிப்பிட வசதி கேட்டு மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி முற்றுகையிட்டனர். உடனடியாக பொதுக்கழிப்பிடம் அமைத்து தரவேண்டும் என்று ஆட்சியரிடம் மனு வழங்கினர். விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வலியுறுத்தி சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டத்தில் நாளை செவ்வாய்க்கிழமை டிசம்பர் பதினேழாம் தேதி மின்தடை பகுதிகள். அஸ்தம்பட்டி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக அஸ்தம்பட்டி, காந்திரோடு, வின்சென்ட் மரவனேரி, மணக்காடு, சின்ன திருப்பதி, கன்னங்குறிச்சி, புதேரி, அணைமேடு ஆகிய பகுதிகளிலும், தம்மம்பட்டி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக தம்மம்பட்டி நகரம், மூலப்புதூர், கோனேரிப்பட்டி, செந்தாரப்பட்டி, நாகியம்பட்டி, உளிபுரம், நாரைகிணறு, கீரிப்பட்டி ஆகிய பகுதிகளிலும் நாளை காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது.